கண்ணாடி விரியனா எங்கே இருக்கு?
அந்த
நாய் குலைக்கவும் தான் வந்து பார்க்குறீங்க.
ஆமாம்,
இந்த இங்கே இருக்கு கண்ணாடி விரியன்டா. இல்லை, அவன் தான் குலைக்கிறதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
பைரவர் குலைச்சிக்கிட்டே இருக்கும். வெளியில் வரேங்க.
வெளியில் இருந்துச்சு, எப்படி உள்ளே போய் தெரியலையே.
யார் இவனா?
ஏறி போயிருக்கா. இப்போ வெளியே போயிருக்காங்க.
இந்த வீட்டில் ஆள் இல்லையா அப்பனா? சூப்பர். கண்ணாடி விரியன் தான்.
ஏதோ சாப்பிட்ருக்கும் போல, நகல மாட்டான் நல்லா.
இல்லை இல்லை, இந்த பாம்பே அப்படி தான் இருக்கும். சரி பாருங்க, சரியான மழைங்க. பைரவர் வந்து குலைச்சிக்கிட்டே இருக்குன்னு வெளியில் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு. குண்டு பயலே போ, நகண்டு நகண்டு போ போ, நகண்டு போ. சரி சரி சரி, கோவப்படா, போ, இங்கிட்டு போ. அமைதியாக படுத்துக்கிருவேன் செத்து போன மாதிரி. பக்கத்தில் உணவு இருந்துச்சுன்னா அப்படியே தவ்வி கடிச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான் அப்படியே. அப்புறம் ஆளு தெரியாமல் மிதிச்சிட்டாலும் கடிச்சு வச்சிருவான். ஃபுல்லாக நைட்டு மட்டும்தான் வருவான் அவன். பகலில் பார்க்குறது ரொம்ப ரேர். போ, நகண்டு போ. நீ அங்கிட்டு போடா, போ, பயப்படாம போ. குண்டு பயலே, நல்லா கடைசி போய் படுத்துக்க. இன்னும் வாழையில வாழையில.
ஸோ மழை நேரங்கள் இந்த மாதிரி பாம்புகள் வந்து கனகனப்புக்காக சிமெண்ட் தரையில் வந்து படுத்துக்கிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீட்டில் இருக்கிற பைரவர் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறதுனால வெளியில் வந்து படுத்துருக்காங்க. கண்ணாடி விரியன் பாம்பு இந்த இடத்துல படுத்துருந்துருக்கு. ஸோ இப்போ மழை வரவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து இதில் போய் பதுங்கிக்கிருச்சு. இதில் பதுங்கிடுச்சு. பாம்பு இருக்கிற இடமே தெரியல போல.